ஸோ இன்னைக்கு பாக்கியலட்சுமி சீரியலில் சில ரிவ்யூஸ் பண்ணுவோம். நேற்று எபிசோடு இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ணணும். ஏன்னா நான் பண்ணலை நேற்று. ராதிகாவை கோபி தன்னுடைய காரில் கூப்பிட்டு வராரு. அதுவே தப்பான விஷயம். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. டிவோர்ஸ் பண்ண அந்த கப்பல் வந்து பிரிஞ்சுட்டாங்க முதலையே. ராதிகா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்ன பார்க்கக்கூடாது, மயு உங்களுக்கு யாருன்னு தெரியாது, இந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு கொண்டு போவோன்னுவாங்க. ஆனால் இந்த நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா ராதிகா சொல்லுவாங்க, என்ன நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறீங்களான்னு கேட்பாங்க. ஸோ ரொம்ப கான்ட்ரடிக்டரியாக இருக்குது அந்த இடம். போகிற வழியில் கோபிக்கு வந்து நெஞ்சு ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குன்னு சொல்லுவார். ஏன்னா அவருடைய பழைய தாட்ஸ் எல்லாம் வந்துட்டு போகிறனால ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ஓல்டு மெமரிஸை ஷேர் பண்ணுவாங்க காரில் போகும்போது. ஸோ அங்கே ஒரு இன்சிடென்ட், அதாவது அதை செஞ்சிருக்கக்கூடாது ராதிகா. ஏன்னா அவர் already is a heart patient. அப்போ அவங்க கார்லேயும் ஏறி இருக்கக்கூடாது, போகிற வழியில் இந்த மாதிரி மெமரிஸை ஷேரும் பண்ணியிருக்கக்கூடாது. ஓகேங்களா? தேர்ட் பாயிண்ட் வந்து அவங்க வீட்டுக்கு போகும்போது வீட்டுக்குள்ளே ஸ்டெப் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அன்னைக்குல கோபியோட அம்மா ஈஸ்வரி செம்ம காண்டில் இருப்பாங்க, என்ன திரும்ப ராதிகாவை கூப்பிட்டு வந்துட்டேன்ட்டு. ஆனால் அப்படி இருந்த ஈஸ்வரியை ராதிகா கூல் டவுன் பண்ணி, நான் ரொம்ப மெச்சூர்ட் ஆகிட்டேன், இப்போ நான் அப்படி கிடையாது, அப்போ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்த பாயிண்ட் இருக்குல்ல. ஸோ அங்கன்னைக்குலேயும் வந்து ஒரு கான்ட்ராடிக்டரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்போ நான் மெச்சூர் ஆகிட்டேன் அப்படின்னும் போது என்ன சொல்ல வராங்கன்னு, நான் வந்து எல்லாத்துக்கும் சரி சரின்னு போயிடுறேன், சண்டை போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நான் யார்கிட்டையும் இனிமேல் சண்டை போட மாட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் பையன் நீங்கள் விடுறதுக்கு தான் வந்திருக்கேனே தவிர்த்து வேற ஒன்றும் உங்களை இங்கே இருந்து நான் கூப்பிட்டு போகிறதுக்காக வரல, நான் இங்கே விட்டுட்டு என் வேலையை நான் பார்க்க போயிடுறேன், ஆனால் உங்கள் எல்லாரையும் கடைசியாக ஒரு தடவை இந்த வீட்டில் வச்சு பார்க்கணுன்றக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கோபிக்கு வந்து அந்த இடத்துல இருக்கவே முடியாது. And he will walk out. அந்த இடத்துல இருந்து போயிட்டு அவர் பெட்ரூமில் போய் உட்காந்து அழுதுகிட்டு இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி அப்படியே கம்ப்ளீட்டாக இலகிடுவாங்களாம். ஏன்னா ராதிகா வந்து மாறிட்டாங்களாம். நான் கூட தப்பு பண்ணிட்டேன், நான் அப்படி செஞ்சிருக்க கூடாது, என் பையன் என்கிட்ட இருந்து போயிடுவானோன்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட நான் சண்டை போட்டேன். என்னங்க இது டாபிக், சம்திங் ஸோ ஃபிஷி இல்லை. பையன் வந்து ஒரு கல்யாண வாழ்க்கைக்குள்ளே போகிறான், ஒரு கல்யாண வாழ்க்கை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்து தன்னோட அம்மா வந்து என் கையை விட்டு அவன் போயிடுவான் அப்படின்னா அது எனக்கு எந்த விதத்தில் அது புரியுதுன்னு தெரியல. மொதல் கல்யாணமும் பண்ணி டைவர்ஸ் பண்ணிட்டாரு, ரெண்டாவது கல்யாணமும் பண்ணி டைவர்ஸ் பண்ணிட்டார். இன்னமும் அவங்க அம்மா வந்து எனக்கு தான் வேணும் என் பையன்னா, ஒரு பேலன்ஸ்டு லைஃப் இருக்கலாமே தவிர்த்து இதை வந்து இப்படி கொண்டு போயிருக்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கோபி வந்து அன்ஸ்டேபிள் மேனுன்றதை முதல்ல இருந்தே காமிச்சிட்டு வராங்க. ஸோ செகண்ட் லைஃபுக்குள்ளே உள்ளே போகும்போது ராதிகா வந்து அன்ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஒரு ஆளை உள்ளே பிடிச்சி இழுத்து போடும்போது அப்போ Radhika should also be very கேர்ஃபுல்ல. அப்போ அவங்க மெச்சூர்டாக இவ்வளோ நாள் இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் என்ன அர்த்தம்? கடைசி சீன் மீன் இந்த கம்ப்ளீட் ஃப்ரேம் ஒர்க் ஆஃப் பாக்கியலட்சுமி வந்து வேறு மாதிரி கொண்டு போகிற மாதிரி தெரியுது. நான் இனிமேல் வந்து சண்டை போட மாட்டேன்றது வந்து it's so ஒரு நமக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப சர்க்காஸ்டிக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி அப்படி கொண்டு வந்திருக்கணும்னு தேவையில்லை. இது போக எல்லாருமே இந்த டேபிளில் உட்காந்து சாப்பிடுவோம் வாங்கன்னு கூப்பிடுவாங்க. உடனே எல்லாரும் டேபிளுக்கு போயிடுவாங்களாம். ராதிகா கூப்பிட்டா ஒரு பய கூட அங்கேருந்து அசைய மாட்டான். இப்போ எல்லாரும் வந்துருவாங்களாம். இது போக பாக்கியாட்ட கேட்பாங்க, மிச்சம் ரெண்டு பசங்களை காணுமே, நீங்கள் முதலே வரதா சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்திருப்பேன்னுவாங்க. உடனே எல்லாருக்கும் அப்படியே இளகிரும் மனசெல்லாம். அதில் ஈஸ்வரிக்கு கண்ணில் இருந்து தண்ணி வரும். இந்த சைடு கோபி அழுவார். என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி, இல்லை அங்கே என்னடா நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி இருக்குது அது பார்க்கும்போது. அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா, பாக்கியா வந்து இந்தாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பொரியல், சாதாரண ஒரு கூட்டு பொரியல் வச்சதுக்கு கூட வந்து சூப்பராக இருக்குங்க பாக்கியாவை ப்ரைஸ் பண்ணுவாங்க. அப்போ இவ்வளோ நாள் நீ என்ன பண்ணிட்டு இருந்த பாக்கியாவை கரிச்சி மட்டும் தான் கூட்டிகிட்டு இருந்த. இப்போ வந்துக்கிட்டு பொரியல் நல்லா இருக்கு, அவியல் நல்லா இருக்கு, சோறு நல்லா இருக்கு, ரசம் நல்லா இருக்கு, தண்ணி நல்லா இருக்குன்ட்டு பாக்கியா வந்து ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்க. அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த 2 வருஷம் என்னையா பண்ணிட்டு இருந்தீங்க? திட்டிக்கிட்டு மட்டும் தானே இருந்தேன். எனக்கு உங்களை பிடிக்கல, நீங்கள் எதுக்கு என்னை வந்து பார்த்தீங்க பேசுனீங்க. அதோட ராதிகா அம்மா இன்னும் பயங்கர மோசமான தர டிக்கெட் மாதிரி இல்லை பேசிட்டு இருந்தாங்க அது. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கக்கூடாது. அது அழகாக ஸ்கெட்ச் எடுத்துகிட்டு போகிறோன்னா இந்த இடத்துல இந்த இந்த செக்மெண்ட்டுமே அதுக்கேற்ற மாதிரியே வந்து ராதிகாவை அந்த பொசிஷனில் வச்சு, ஈஸ்வரியை அந்த பொசிஷனில் வச்சு, பாக்யாவை அந்த பொசிஷனில் வச்சு, அண்ட் கோபியுமே அந்த அன்பேலன்ஸ்டு ஸ்டேட்டை கொண்டு போயிருக்கணுமே தவிர்த்து கோபியை வந்து அழ வச்சிருக்கக்கூடாது. அவர் அழ வச்சது வந்து தப்பாக போச்சு. He is unstable man. அவர் வந்து தனக்கு இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் தப்புன்னு உணரக்கூடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காரு. அப்படின்ற போது அந்த கேரக்டரே பானே அப்படித்தான். அன்னைக்கெல்லாம் வந்து நீ கேரக்டர்ஸ் எல்லாம் ஏன் இப்போ எல்லா கேரக்டர்ஸும் மாத்துறாங்க பார்த்தீங்களா? அது வந்து பண்ணியிருக்கக்கூடாது. பண்ணாமல் இன்னும் கதையை இன்னும் சூப்பராக எடுத்துகிட்டு போயிருந்திருக்கலாம். ஆக்சுவலாக பண்ணி அதை வந்து ஒரு சீக்வன்ஷுவலாக ஒரு க்ளோஸ்டு ஃபில்டருக்குள்ளே கொண்டு வராங்க. ஸோ அது எனக்கு கொஞ்சம் டீவியேட் ஆனது வந்து கொஞ்சம் மனசுலாம் வேற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொண்டு போயிருக்கலாமோ? ஏன் அதுக்குள்ளேயும் வந்து ஒரு க்ளோஸ்டு ஃபனல்குள்ளே கொண்டு வரீங்க? எல்லாருமே வந்து கேரக்டர் மாறின மாதிரி ஏன் கேரக்டரை மாற்றணும்? அவர் ஒரு கேரக்டர் அப்படி தான். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சைடு எழிலோட கேரக்டரு டோட்டலாக வந்து அவங்க அப்பா கூட வந்து மர்ஜ் ஆன மாதிரி காமிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுல்ல. இப்போ சீரியல் ஒன்ஸ் ஃபார் ஆல் முடிய போகுதுன்னா அதெல்லாம் செய்யலாம். சீரியலே முடியல இன்னும். இது it is going to happen for the next some more மந்த்ஸ்ன்ற மாதிரி எனக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா இவ பாக்யாவுடைய டாட்டர் வந்து இப்போ தான் ஒரு லவ் அஃபேர்க்குள்ளேயே போகிறாங்க. எப்போ அது இன்னும் இழுத்துட்டு போகும். எழில் இப்போ தான் படத்தையே ஆரம்பிச்சிருக்காரு, அது இன்னும் போயிட்டே இருக்கும். செழியன் இப்போ தான் வந்து ஒரு பிஸ்னஸ்குள்ளே வந்துட்டு இருக்காரு, அது இன்னும் போகக்கூடிய காலங்கள் எவ்வளோ இருக்குது. எல்லாமே வந்து காலங்கள் ஜாஸ்தியாக இருக்கும்போது எதுக்கு இதை இப்படி ஒரு க்ளோஸ் சர்க்கியூட்டில் கொண்டு வந்து பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. இன்னும் எக்ஸ்பேன்ஷன் கொடுத்து வேற மாதிரி ட்ராக்கை கொண்டு போயிருந்திருக்கலாம். ஸோ எனக்கு என் மனசில் பட்டதை உங்ககிட்ட நான் ரிவ்யூ கொடுத்துருக்கேன். இவ்வளோ தான் அந்த எபிசோடில் நடந்துச்சு. கடைசியாக கோபி வந்து கண்ணில் இருந்து தண்ணியோட சாப்பிட்றாரு. சாப்பிடக்கூட முடியல அவராலன்னு வச்சுக்கோங்களேன். அதோட முடிச்சிடுறாங்க. ஸோ மண்டே எபிசோட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Until then, this is KKS Content and I'm signing out. Thank you மக்களே.